செய்தியாளர் சந்திப்பு கூப்பிட்டுருக்கீங்க, அதாவது பிறந்தநாள் வாழ்த்து கூறணும்னு சொல்லியிருக்கீங்க. அவ்வளவு முக்கியமான பிறந்தநாள் வாழ்த்து கூற வேண்டிய நபர் யாரு, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? அதை பத்தி சொல்லுங்க.
சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயத்தில் சார் பிறந்தநாள் சொல்ல முடியாது சார். அவர் ஒரு விவிஐபி, விஐபி. விஐபின்னா அவர் எப்படி சொல்றதுன்னா, நீங்கள் நினச்சிக்கலாம் அவர் சாதாரண ஆளுங்க, அப்படி கிடையாது. சாதாரண விஐபி கிடையாது. ஒரு குக்கிராமத்தில் பிறந்து சென்னை வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து பிரபல தொழிலதிபராக மாறி இன்று பிரபல பிஸ்னஸ் மேக்னட்டாக மாறி இருக்கிறார்.
ம். ம். சரி.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அவருக்கு ஒரு அவருடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, அச்சம் என்பது மயமயடன்.
ஆமா ஆமா ஆமா.
அவருடைய கேரக்டரும் அதுவும் சேர்ந்த அது ஒன்று போல இருக்கும்.
சரி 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 சரி.
அவர் துணிச்சல் மிக்கவர். ஒரு பிஸ்னஸ்ல அவ்வளோ ஒரு கான்சன்ட்ரேஷனாக உள்ளவர். இது மட்டும் இல்லாமல் அரசியலிலும் நுட்பத்திலும் சிறந்து விளங்குறவர்.
சரி சரி.
அரசியல் செய்யறதுலையும் இந்தியாவுக்கு அம்பானின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அவர் அம்பானி.
இவ்வளவு சொல்றீங்களா? அவர் பேர் என்ன சார்?
ஆனா அது இருக்கு சார், நான் சொல்றேன், நீங்களே இது இருந்து தெரிஞ்சுக்கலாம் சார்.
ம்.
அவருடைய ஊர் வந்து எட்டுநாயக்கன்பட்டி கிராமம், ஓகேங்களா.
சரி. ம்.
அம்பானி அம்பானிங்கிறது வந்து அவருடைய அப்பா சம்பாதிச்ச சொத்து வந்து அவர் வந்து இது பண்ணது. இவர் வந்து இவர் சுயமா சம்பாதிச்சு இவர் அம்பானியா மாறினவர் தான்.
சரி.
இவர் ஒரு விவசாயி குடும்பத்தை சேர்ந்தவர். ஆஹ் எல்லா பற்றும் கொண்டவர், சாதி பற்று, மதப்பற்று.
ம்.
ஆஹ் அது மட்டும் இல்லை, அவரோட சிறப்பு அம்சங்கள் சொல்றேன் கேட்டுக்கோங்க. கோவில்களுக்கு வாரி செய்வது அவர் வள்ளல்.
சரி.
ஏன்னா அந்த புனித பரலோகமாதா ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை தோட்டம் ஒன்று சிறப்பாக செயல்பட்டு நல்லா செயல்பட்டு சிறப்பாக பண்ணி கொடுத்து வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்தாரு.
ம். ம்.
அது இல்லாமல் தொண்டு நிறுவனம் செய்ததில் சிறப்பாக விளங்குறவர். அரசியல்லே நல்லா சிறந்து விளங்குறவர்.
ம்.
நல்லா உதவி உதவிகள் செய்யறது நல்லவர்.
ம்.
அம்பானி என்ன சொன்னா அவருடைய உழைப்பு அந்த அளவுக்கு நல்ல உழைப்பின் சிகரம் அப்படின்ற சொல்லலாம்.
ம். ம். சரி.
ஆனா பண்பும் பாசமும் நிறைந்தவர்.
ம்.
ஆனா உதவின்னு கேட்டு வந்தாலும் ஒரு எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
ம். சார், இப்ப தூத்துக்குடியில நான் கேள்விப்பட்டதுன்னா ஒரு ஃபேமிலி கேள்விப்பட்டிருக்கேன். அது இவ்வளவு சொல்லியிருக்கீங்க, அவராக தான் இருக்கும். அவர் ஃபேமிலி பத்தி எப்படின்னு உங்க வாயால நீங்க சொல்லிருங்க.
சார், ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா நல்லா ஒற்றுமையாக கொண்டு போறவர், அனுசரித்து போறவர். யாருடைய என்ன எந்த குறையும் இல்லாமல் எல்லாரையும் அனுசரித்து போறவர்.
ம்.
யாருக்கு என்ன தேவை எல்லாமே அவரு பூர்த்தி செய்யறவர்.
ம்.
பிரபலமான நல்லா ஒரு கேரக்டரா உள்ள ஒரு கேரக்டர் அவர். ஏடிஎம்கே அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போல்டு அடிக்கிற மாதிரி இவர் அந்த ஃபேமிலியில் ஸ்ட்ராங்காக போல்டு அடிப்பார்.
ம்.
ஏய் போ, அந்த வேலையை செய், ஏய் நீ இந்த வேலையை செய், அந்த மாதிரி ஒரு கேரக்டரா உள்ளவர், துணிச்சல் மிக்கவர்.
ம். ம்.
வேற என்ன சார்?
அதாவது சார், நீங்க சொன்னது போல பாத்தீங்கன்னா இந்த நவீன உலகத்துல இப்ப ஒரு ஃபேமிலி இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜாயிண்ட் ஃபேமிலியை எப்படிதான் இவர் இவ்வளவு ஒற்றுமையுடன் கொண்டு வந்திருக்கிறாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
சார். நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்ற கேட்டுக்கோங்க.
ம்.
ஒரு வீட்டுக்கு தூண்கள் எப்படி முக்கியமோ அதே மாதிரி முதல் தூண் அவர் நிற்பாரு.
ம். ம்.
என்னன்னா இவருடைய கேரக்டர் என்னன்னா, தன் பிள்ளைங்க மட்டும் நம்ம கணக்கு இருக்க மாட்டாரு.
ம்.
அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, தங்கச்சி பிள்ளைங்க எல்லாரும் சமமாக பார்ப்பாரு.
ம். ம்.
எல்லாருக்கும் தேவையானதை வாங்கி கொடுப்பாரு.
ம்.
இதுதான் அவருடைய சிறப்பு.
ம்.
ஆமா சார், வேற எதுவும் கேள்வி இருக்குங்களா சார்?
சரி சார், இவ்வளவு நேரம் சொல்லிட்டீங்க, அது பேர் யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு மனசு திருப்தி ஆயிரும். இவ்வளவு நேரம் நாங்க அதை யோசிச்சுட்டு இருக்கோம். வேற யாரும் சொல்லிருங்க சார்.
கண்டிப்பா உங்களை அவ்வளவு அவ்வளவு ஆர்வமா இருக்குங்களா சார்?
ஆமா,
அது வேற யாரும் இல்லைங்க சார், என் பாசமிகு சித்தப்பா ஏஎஸ்எம் செல்வராஜ் நாடார் சார். சார் அவருக்கு இன்று பிறந்தநாள் காண்ற காண்பதனால இன்று போல் என்றும் நலமுடனும் வளமுடனும் எப்போதும் சந்தோஷமும் வாழ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
இவ்வளவு பெரிய விஐபி பத்தி சொல்லியிருக்கீங்க. நாங்களும் எங்க சார்பா வாழ்த்து சொல்லிக்கிறோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பாட்டையா.